பண்ண பூவு இப்படித்தான் கிள்ளி எடுத்துக்கணும். பண்ண நான் கிள்ளிக்கிட்டு வந்துட்டேன். விதைய எடுத்துக்கலாம். நான் கொட்டுறேன். தட்டி விதைய எடுத்துக்கலாம். பூட்டையை அடிச்சு எடுத்தாச்சு. நான் விதைய எடுத்துக்கிறேன். ம் கொட்டிக்கலாம். புடச்சி எடுத்துக்கிட்டேன். பண்ண விதை பாரு, எவ்வளோ அழகா இருக்குதுன்னு பாருங்க. நெகு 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 நெகுன்னு முழு முழு இருக்குது பாரு. எவ்வளோ நயமாக இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. புடச்சி எடுத்தாச்சு. நல்லா வெயிலில் காய வச்சா தான் நல்லா பவுடர் நல்லா வரும். ஒரு நாளைக்கு நல்லா காய வச்சு அரைச்சிக்கலாம். பண்ண விதை புடச்சி நேம்பி சுத்தம் பண்ணியாச்சு. வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் விதை போட்டுக்கலாம். ஆ போடுறேன். நல்லா கருவாத வறுக்கணும். விதை உருண்டு போச்சு, நல்லா வறுத்து வறுபட்டு போச்சு. மறு கொட்டலாம். வறுபட்டு போச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். இடிச்சு பவுடராக பண்ணிக்கலாம்.
இப்படி சாச்சி எடுத்துக்கலாம். மாவு இடிச்சிட்டு வந்தாச்சு. கடலக்கொட்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கடலக்கொட்டையும் போடணும். அரை கப்பு கடலக்கொட்டை தான் போடுறேன். நெய் ஒரு அரை கூணு, அஞ்சு முந்திரி பருப்பு தான் கொட்டுறேன். ஒரு ஒரு கிளாஸ் பண்ண வரைக்கும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அஞ்சு வெல்லம் போட்டு பால் காய்ச்சுறேன். சுக்கு, மிளகு, ஏலக்காய் எல்லாம் நுணுக்கி எடுத்துக்கலாம். சுக்கு இப்படி மூணு மூணு மறுபடி தான் ஏலக்காயுமே மிளகையும் கொட்ட வேணும். இதான் கொட்டுறேன். இதான் ஏலக்காய் அஞ்சு, மிளகு பத்து இதான் கொட்டுறேன். நுணுக்கி எடுத்துக்கலாம். கடலக்கொட்டையை ஒன்று ரெண்டு தட்டி எடுத்துக்கலாம். போதும், கொஞ்சம் பரு பருன்னு இருந்தால் போதும். நான் உலக காஞ்சி போச்சு. இந்த வெல்லத்தை கழுவி தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்த வெல்லத்தை போட்டுக்கலாம். இறக்க பக்கமாக பாவு காஞ்சி போச்சு. ஏலக்காயை கொட்டிக்கலாம். இதா கொட்டுறேன். பாவு ஊற்றிக்கலாம். இதா கடலக்கொட்டையை கொட்டி இதா பேஞ்சிக்கலாம். இதா கடலக்கொட்டை கொட்டியாச்சு. கைக்கு கொஞ்சம் தேங்காய் தொடச்சிக்கிட்டு இதா உருண்டை பிடிக்கலாம். பண்ண ரட்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நான் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். தா ரட்டு கையில் ஒட்டக்கூடாது. வா அதான் அதான் அவ்வளோ அருமையாக இருக்குதுடா, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. அவ்வளோ அற்புதம், சூப்பராக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நம்ம நல்லது இந்த லட்டு செஞ்சு சாப்பிட்டா.